கள்ள ஓட்டு போட வந்த கும்பல், கத்தியுடன் வந்த கட்சி தொண்டர்கள், தெலுங்கு தேசம் Vs Y S R காங்கிரஸ், கலவர காடாகும் வாக்குச்சாவடிகள், பற்றி எரியும் ஆந்திர மாநிலம். நாடு முழுவதும் ஒன்பது மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசம் உட்பட மொத்தம் தொன்னூற்றி ஆறு மக்களவை தொகுதிகளில் இன்று நான்காம் கட்ட மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்றது. அதன்படி ஆந்திராவில் மொத்தம் உள்ள இருபத்தி ஐந்து மக்களவை தொகுதிகளுக்கும் நூற்றி எழுபத்தி ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. அதில் வாக்குப்பதிவு நடைபெறும் பதற்றமான வாக்குச்சாவடிகளில் துணை இராணுவத்தினர் மற்றும் காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. மேலும் வாக்குச்சாவடிகளில் பொதுமக்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், திரை பிரபலங்கள் என பலரும் காலை முதல் ஆர்வத்துடன் வரிசையில் நின்று வாக்களித்து வந்தனர். காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை நடைபெற்றது. அதே சமயம் பாதுகாப்பு காரணங்களுக்காக ஒரு சில தொகுதிகளில் மாலை நான்கு மணி வரை மட்டுமே வாக்குப்பதிவு நடைபெற்றது. இத்தகைய சூழலில் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் தெலுங்கு தேசம் கட்சியின் வாக்குச்சாவடி முகவர்களாக நியமிக்கப்பட்ட மூன்று பேர் மர்ம நபர்களால் கடத்தப்பட்டதாக தகவல் வெளியானது. புங்கனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராமத்திலிருந்து மூன்று பேரும் கடத்தப்பட்டதாக தெலுங்கு தேசம் கட்சி சார்பில் மாநில தலைமை தேர்தல் அதிகாரியிடம் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து தலைமை தேர்தல் அதிகாரி இது குறித்து மாநில போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து தெலுங்கு தேசம் கட்சியின் வாக்குச்சாவடி முகவர்கள் மீட்கப்பட்டு வாக்குச்சாவடிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதற்கிடையே ஆந்திராவின் பல்நாட்டு மாவட்டத்தில் உள்ள ரெண்டல கிராமத்தில் வாக்குச்சாவடி அருகே ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் தெலுங்கு தேசம் கட்சியினர் இடையே மோதல் ஏற்பட்டது. இதில் இரு கட்சியினரும் ஒருவரை ஒருவர் கட்டையால் தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த மோதல் சம்பவத்தில் தெலுங்கு தேசம் கட்சியின் வாக்குச்சாவடி முகவர்கள் இரண்டு பேருக்கு தலையில் காயம் ஏற்பட்டது. மேலும் காயமடைந்தவர்கள் அருகே உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்த மோதல் காரணமாக ரெண்டல கிராமத்தில் பதற்றமான சூழல் நிலவுவதால் போலீஸ் குவிக்கப்பட்டுள்ளனர். இத்தகைய சூழலில் பலநாடு வாக்குச்சாவடியில் தெலுங்கு தேசம் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகளிடையே கள்ள ஓட்டு பதிவிட முயன்றதாக கூறி இருவரும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் இந்த வாக்குவாதம் திடீரென கைகலப்பாக மாறி ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். இரு கட்சியினரும் வாக்குச்சாவடிக்குள் நுழைந்து வாக்குப்பதிவு எந்திரங்களை அடித்து நொறுக்கியதால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இதனிடையே அன்னமையா மாவட்டத்தில் உள்ள தாலுவாய் பள்ளி கிராம வாக்குச்சாவடியில் அமைதியான முறையில் வாக்குப்பதிவு நடைபெற்று வந்தது. அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் திடீரென அங்கு வந்த மர்ம நபர் ஒருவர் வாக்குப்பதிவு எந்திரத்தை தூக்கி போட்டு உடைத்துள்ளார். இதனால் அந்த பகுதியில் வாக்குப்பதிவு நிறுத்தப்பட்டதால் பதற்றமான சூழல் நிலவுகிறது. இதையடுத்து வாக்குப்பதிவு எந்திரத்தை உடைத்த நபரை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதைத் தொடர்ந்து பல்நாட்டு மாவட்டத்தில் தெலுங்கு தேசம் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளிடையே பயங்கர மோதல் ஏற்பட்டது. இதில் ஒருவரை ஒருவர் கற்களை வீசியும் தடிகளை கொண்டும் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். இதனை கண்ட போலீசார் இரு தரப்பினரையும் தடியடி நடத்தி விரட்டினர். அந்த நேரத்தில் சித்தூர் தொகுதி குடிபாலா பகுதியிலும் இதேபோல் கலவரம் வெடித்தது. தெலுங்கு தேசம் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் பயங்கரமான ஆயுதங்களுடன் தாக்கிக் கொண்டனர். இதில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர் சுரேஷ் என்பவரை கத்தியால் குத்திவிட்டு அவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். இதையடுத்து படுகாயமடைந்த சுரேஷை மீட்டு அங்குள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். தற்போது தேர்தல் நடக்கும் சமயத்தில் ஒய் எஸ் ஆர் கட்சியினரும் தெலுங்கு தேசம் கட்சியினரும் பல்வேறு இடங்களில் மோதலில் ஈடுபட்ட சம்பவம் ஆந்திர மாநிலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.